வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் ஜி பரமேஷ். இன்னைக்கு நீங்க பார்க்க போற காணொளி.
நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் கற்றது கையளவு ஜி பரமேஷ். இன்னைக்கு சினிமா நியூ அப்டேட்ல மறைந்த பத்மபூஷன் மனித தெய்வம் கேப்டன் அவர்களோட இளைய மகன் சண்முக பாண்டியன் அவர்கள் நடித்து நாளைய மறுநாள் வெளியாக இருக்கும் படைத்தலைவன் படத்துக்கு ஆன்லைன் டிக்கெட் புக்கிங்க்கு எந்த லெவலுக்கு ரெஸ்பான்சிபிள் கிடைச்சிருக்கு அப்படிங்கிறத பத்தி தான் இந்த காணொலியில நம்ம பார்க்க போறோம். இந்த திரைப்படம் பார்த்தீங்கன்னா 500 திரையரங்குகளில் வெளியிட போறதா இந்த படத்தோட டீம் 2 நாள் முன்னாடி அறிவிப்பு வெளியிட்டு இருந்தாங்க. இந்த படத்துக்கு ஆன்லைன் டிக்கெட் புக்கிங்கை நேற்றைய தினம் ஓபன் பண்ணாங்க. இந்த படத்துக்கு ஆன்லைன் டிக்கெட் புக்கிங்ல கேப்டன் அவர்களோட ரசிகர்கள் மத்தியிலையும் மக்கள் மத்தியிலையும் எந்த லெவலுக்கு வரவேற்பு கிடைச்சிருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த படத்துக்கு முதல் நாள்ல ரொம்பவே வந்து ஒரு நல்ல வரவேற்பு கிடைச்சிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். KK Nagar Kasi theatre, Kasi talkies, உட்லண்ட்ஸ்ல இந்த திரைப்படம் ரொம்ப ஒரு டிக்கெட்டை வந்து ஃப்ரீயாக தான் இருக்கு. பட்ஜெட் டிக்கெட்லேருந்து பெரிய டிக்கெட்டே வந்து ரொம்ப வந்து ஃப்ரீயாகவே இருக்கு. அதே மாதிரி தேவி கலாலையும் இந்த திரைப்படம் வந்து ஓரளவுக்கு வந்து ஹவுஸ்ஃபுல் ஆகிருக்கு. இந்த படம் ஐநாக்ஸ் தேட்டர்லேயும் ஓரளவுக்கு வந்து டிக்கெட்டு வந்து ஃப்ரீயாக தான் இருக்கு. இந்த 2 திரையரங்குகளை தவிர எல்லா திரையரங்குகள்லையும் ஓரளவுக்கு இந்த ஆன்லைன் டிக்கெட் புக்கிங்க்கு நல்ல ஒரு ரெஸ்பான்சிபிள் கிடைச்சிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா இந்த திரைப்படத்தோட டிக்கெட் புக்கிங்கை டிக்கெட் ஓப்பன் பண்ணி நான் பார்த்தேன், நல்ல ஒரு ரெஸ்பான்சிபிள் இந்த படத்துக்கு கிடைச்சிருக்கு. கேப்டன் அவர்களோட இளைய மகன் சண்முக பாண்டியன் அவர்கள் சகாப்தம், மதுர வீரன் இந்த 2 திரைப்படங்களுக்கு பிறகு இவர் படைத்தலைவன் திரைப்படத்தை தான் கேப்டன் அவர்களோட ரசிகர்களும் மக்களும் ரொம்பவே எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருந்தாங்க. இந்த திரைப்படத்தில் அவர் எந்த லெவலுக்கு நடிச்சிருக்காரு, இந்த படத்தோட டீம் வந்து ஏற்கனவே சொல்லியிருந்தாங்க. இந்த படத்தில் சண்முக பாண்டியன் அவர்கள் பார்த்தீங்கன்னா சண்டை காட்சிகள்லாம் கேப்டன் அவர்களையே மிஞ்சுற அளவுக்கு இந்த படத்தில் அவர் சண்டை காட்சிகள் போட்டிருக்காரு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த படத்தை நம்ம போய் பார்த்ததுக்கு அப்புறம்தான் அவர் சண்டை காட்சி எந்த லெவலுக்கு இந்த திரைப்படத்தில் பண்ணியிருக்காருன்னு நமக்கு தெரியும். அதே மாதிரி இந்த படத்தோட எதிர்பார்ப்புக்கு இன்னொரு மெயின் காரணம் இருக்கு. இந்த திரைப்படத்தில் பத்மபூஷன் கேப்டன் அவர்களை ஏஐ தொழில்நுட்பம் மூலமாக கொண்டு வந்திருக்காங்க. ஏன்னா தமிழக வெற்றி கழகம் கட்சியின் தலைவர் இளைய தளபதி விஜய் அவர்களோட நடிப்பில் வெளியான தி கோட் இந்த திரைப்படத்தில் கேப்டன் அவர்களை ஏஐ தொழில்நுட்பம் மூலமாக கொண்டு வர போகிறோம்னு நிறைய அப்டேட்டுகள் படம் வெளிவரத்துக்கு முன்னாடியே இந்த படத்தில் கொடுத்துருந்தாங்க. ஆனால் கடைசியில் இந்த படம் உள்ளே போய் பார்த்தா முகமுடி வேஷம் போட்டுக்கிட்டு முகமுடியை கிழிக்கிற மாதிரி தான் இந்த திரைப்படத்தில் காட்சி வச்சிருந்தாங்க. இந்த திரைப்படத்தில் ஏமாற்றம் தான் மிஞ்சுது அப்படின்னு சொல்லணும். ஏஐ தொழில்நுட்பம் மூலமாக இந்த படத்தில் அவங்க பில்டப் பண்ணதை பார்த்தா நான் கூட வந்து ஒரு 2-3 சீனில் வந்து இந்த படத்தில் கொண்டு வந்திருப்பாங்க அப்படின்னு நான் நினச்சேன். நான் மட்டும் இல்லை, இந்த படத்தோட அப்டேட்டை கொடுத்தவனையே கேப்டனோட ரசிகர்களாக இந்த கோட் படத்தை ரொம்பவே எதிர்பார்க்க ஆரம்பித்தாங்க. ஆனால் கடைசியில் உள்ளே போய் பார்த்தவனையே ஏமாற்றம் தான் மிஞ்சுது. இதை நான் சொல்கிறேன் அப்படின்னு மட்டும் நீங்கள் நினைக்க வேணாம், இது வந்து மக்களோட கருத்து தான். ஏன்னா கோட் படத்தில் வந்து கேப்டன் அவர்களோட காட்சி எந்த அளவுக்கு இருக்குன்னு யாரையாவது வந்து நீங்கள் கேட்டு பாருங்க, அவங்களே சொல்லுவாங்க ஏமாற்றம் தான் இந்த படத்தில் மிஞ்சுது அப்படின்னு. ஆனால் இந்த படைத்தலைவன் திரைப்படத்தில் ரமணா கதாபாத்திரத்திலேயே கேப்டன் அவர்களை கொண்டு வந்திருக்காங்க அப்படின்னு இந்த படத்தோட ட்ரெய்லர்லேயே நமக்கு பார்க்கும்போது தெரியுது. ஏஐ தொழில்நுட்பம் மூலமாக கேப்டன் அவர்களை கொண்டு வர்றதுனால இந்த படத்தோட எதிர்பார்ப்பு இன்னமும் ஒரு படி அதிகமாக இருக்கு. இந்த படத்தோட கதை யானையை மையமாக வச்சு எடுத்தாலும் இந்த படத்தில் சண்டை காட்சிகள் அதிகமாக இருக்கும்னு இந்த படத்தோட ட்ரெய்லர் பார்க்கும்போதே நமக்கு தெரியுது. அதே மாதிரி பொட்டு வச்ச தங்கக்கூடம் ரீமிக்ஸ் பாட்டியும் இந்த படத்துலையும் பண்ணியிருக்காங்க. நாளைய மறுநாள் இந்த திரைப்படம் ரிலீஸ் ஆகுது. இந்த படத்தை நம்ம எல்லாருமே திரையரங்குகளில் போய் பார்ப்போம். போய் பார்த்ததுக்கு அப்புறம் தான் இந்த திரைப்படம் எந்த லெவலுக்கு இருக்கு. இந்த படம் கும்கி 2 அப்படின்னு கூட சில அப்டேட்டுகள் வெளியாச்சு. இந்த படம் கும்கி 2வா இல்லை கும்கி படத்தோட ரொம்ப வித்தியாசமான முறையில் இந்த படத்தோட இயக்குனர் யு அன்பு அவர்கள் டைரக்ஷன் பண்ணியிருக்காரா அப்படின்னு நம்ம இந்த படைத்தலைவன் படத்தை போய் பார்த்ததுக்கு அப்புறம் தான் தெரியும். ஆனால் இந்த படத்தில் பாடல்கள்லாம் பார்த்தீங்கன்னா அம்மா சாங் ஒரு சாங் வச்சிருக்காங்க. இந்த படத்தில் வந்து உண்மையிலேயே அந்த அம்மா சாங் ரொம்பவே சிறப்பான முறையில் இருக்கு. இந்த பாடலை எத்தனை வாட்டி கேட்டாலும் சலிக்காத அளவுக்கு தான் இந்த படத்தில் அந்த பாடல் இருக்கு. இந்த படத்தை வெள்ளிக்கிழமை அன்னைக்கு நம்ம எல்லாரும் திரையரங்குகளில் போய் பார்ப்போம். இந்த திரைப்படம் கண்டிப்பாக சண்முக பாண்டியன் அவர்களோட சினிமா கேரியரில் மிகப்பெரிய அளவுக்கு வெற்றி அடையன்னு நம்ம எல்லா வல்ல இறைவனை வேண்டிப்போம். இப்போ சண்முக பாண்டியன் அவர்கள் நடிக்கும் படைத்தலைவன் படத்தை பத்தி நம்ம கொடுத்திருக்கிற இந்த சினிமா நியூ அப்டேட் காணொலியை பத்தி நீங்க எல்லாரும் என்ன நினைக்கிறீங்கன்னு உங்களுடைய கருத்துக்களை என்னுடைய கமெண்ட் பாக்ஸில் எல்லாரும் மறக்காம பதிவு பண்ணுங்க.
நண்பர்களே, இந்த காணொளி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. ரொம்ப பிடிச்சிருந்தா ஜி பரமேஷின் கற்றது கையளவு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.